இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய சிந்தனை: இறை எதிர்பார்ப்பை உணர்ந்து வாழ்வோம். மாற்கு நற்செய்தி நூல் பிரிவு எட்டு, இறை சொற்றொடர்கள் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி ஐந்து முடிய. அன்பார்ந்தவர்களே, பொதுக்காலம் இருபத்தி நான்காம் ஞாயிறை சிறப்பிக்கின்றோம். நாம் வாழும் இவ்வுலகிலே பிறந்துள்ள ஒவ்வொரு இடமும் ஒரு எதிர்பார்ப்பு உள்ளது. சிறுவராக இருக்கலாம், இளைஞராக இருக்கலாம், பெற்றோராக இருக்கலாம், பெரியவராக இருக்கலாம். குடும்பத்தில் கணவன் இப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று மனைவியும், மனைவி இப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று கணவரும் எதிர்பார்க்கின்றனர். பள்ளியில் ஆசிரியர்கள் மாணவர்கள் இப்படி இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றன. மாணவர்கள் ஆசிரியர்கள் இப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றன. பங்கிலே அருட்பணியாளர்கள் இறை மக்கள் இப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றன. இறை மக்கள் அருட்பணியாளர்கள் இப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றன. இந்த எதிர்பார்ப்புகள் எல்லாம் நமது சொந்த விருப்பத்திலிருந்து வருகிறதா அல்லது இறை விருப்பத்திலிருந்து வருகிறதா என்பதை கண்டுபிடித்து இறை விருப்பத்திற்கு ஏற்றவாறு உள்ள எதிர்பார்ப்பை நாம் ஏற்று செயல்படுத்த அழைக்கப்படுகிறோம். இறை விருப்பத்தில் வாழும்போது துன்பம் உண்டு. அந்த துன்பத்திலிருந்து ஒதுங்க கூடாது, ஓடிவிடவும் கூடாது. எடுத்துக்காட்டாக, ஒரு முறை விவேகானந்த காசியில் நடந்து கொண்டிருந்த வேளையில் திடீரென ஒரு சில குரங்குகள் அவரை பின் தொடர்ந்தன, விரட்டின. இவர் ஓடுகின்றார். அப்பொழுது ஒரு முதியவர் சொல்கின்றார், ஓடாதே, நில், தைரியமாக எதிர்கொள். அவர் குரங்குகளை பார்க்கின்றார், உற்று பார்க்கின்றார், அவற்றை நோக்கி நடக்கின்றார். குரங்குகள் நிற்கின்றன, பயப்படுகின்றன, பின்னால் ஓடிவிடுகின்றன. அந்த நேரத்தில் அவர் அவரது துன்பமெல்லாம் மறைந்து போ போகின்றது. அவர் எதிர்பார்த்த இடத்திற்கு செல்கின்றார். நம்முடைய வாழ்க்கை பயணத்திலேயே இதை போன்றுதான் கடவுளுடைய விருப்பத்தின்படி வாழ்கின்ற பொழுது துன்பம் தொடர்கதையாக அடுக்கடுக்காக வருகின்றன. அவற்றை பார்த்து நாம் சோர்ந்து விடக்கூடாது. அவற்றை பக்குவமாக அணுக வேண்டும். இன்றைய நற்செய்தி வாசகத்தின் வாயிலாக இயேசு தன்னை பற்றி அறிய விரும்புகின்றார். இரு கேள்விகள் எழுப்புகின்றார். நான் யார் என மக்கள் சொல்கிறார்கள், நீங்கள் என்னை யார் என்று சொல்கிறீர்கள் என்று சீடர்கள் பார்த்தும் கேட்கின்றார். முதல் கேள்விக்கு பதில் மக்கள் சில திருமுழுக்கு யோவான் எனவும் எலியா எனவும் இறைவாக்கினர் ஒருவர் எனவும் சொல்கின்றன. அதே நேரத்தில் சீடரிடம் கேட்ட பின்பு பேதுரு நீர் மெஸ்ஸியா என்று பதில் உரைத்தார். பேதுருவை பொறுத்தவரையில் மெஸ்ஸியா என்பவர் இஸ்ரேலுக்கு விடுதலை அளிப்பவர், ரோமை அடிமைத்தனத்தை தூக்கி எறிந்துவிட்டு இஸ்ரேல் அரசராக மாற இருப்பவர், புதுமைகள் செய்பவர். ஆனால் இயேசு தொடர்ந்து பேசிய வார்த்தைகள் பேதுருவின் இந்த எதிர்பார்ப்பை தவிடுபடியாக்குகின்றன. தான் துன்புற இருப்பதாக இயேசு கூறியவுடன் ஏமாந்த ஏமாந்தது போன்று அவரை தனியே அழைத்து கடிந்து கொள்கிறார். துன்புறு மெஸ்ஸியாவாக அல்ல, மாறாக மாட்சியின் புகழி மெஸ்ஸியாவாக அவர் இயேசுவை எதிர்பார்க்கின்றார். இதை இயேசுவிடம் புகுத்த முயற்சிக்கிறார். ஆனால் இயேசுவோ இப்படிப்பட்ட தவறான எதிர்பார்ப்புக்காக பேதுருவை கடிந்து கொள்கிறார். இன்று தங்களுடைய எதிர்பார்ப்புகளை பிள்ளைகள் மீது சுமத்தி அவர்களது தனித்தன்மையை மழுங்கடிக்கும் பெற்றோர் பல இருக்கின்றார்கள். பேதுருவின் தவறான எதிர்பார்ப்பை சுட்டிக்காட்டியதோடு இயேசு நின்று விடாமல் அந்த தவறான எதிர்பார்ப்பு எங்கிருந்து வருகிறது என்பதை சுட்டிக்காட்டி அதை விட்டுவிட அழைக்கின்றார். எல்லா எதிர்பார்ப்புகளின் மையம் சுயநலம்தான். நம்மை மையப்படுத்தியே சிந்திக்கிறோம். நம் சிந்தனைகளுக்கு ஏற்பவே பிறர் செயல்பட வேண்டும் என எண்ணுகின்றோம். இதை அறிந்த இயேசு தன்னலம் துறக்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றார். நம்மை படைத்த இறைவன் நமக்கென்று திட்டமும் நம்மை குறித்து எதிர்பார்ப்புகளும் வைத்துள்ளார். அவற்றை செயல்படுத்த அழைக்கப்படுகிறோம். இயேசுவின் வாழ்க்கைக்கு வருவோம். அவர் மட்டில் பலவிதமான எதிர்பார்ப்புகளை வைத்திருந்தன. சாதாரண மக்கள் அவரை புதுமை செய்பவர்களாக, நோய்களை குணப்படுத்துபவராக பார்த்தன. தீவிரவாத குழுவினர் அவரை புரட்சியாளராக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்த்தன. சீடர்கள் அவரை அரசியல் மெஸ்ஸியாவாக எதிர்பார்த்தன. பரிசேயர்கள் தங்களைப் போல மத சட்டங்களை பின்பற்றக்கூடியவராக எதிர்பார்த்தன. ஆனால் இயேசுவோ இந்த எதிர்பார்ப்புகள் எதையும் பூர்த்தி செய்ய தயாராக இல்லை. தன் தந்தை தனக்கென்று வைத்திருந்த திட்டத்தையும் எதிர்பார்ப்பை மட்டுமே செயல்படுத்தினார்.
இன்றைய முதல் வாசகத்தில் துன்புறும் ஊழியன் பற்றிய பகுதியில் மனிதர்கள் தந்த துன்பங்களை பற்றி கவலை கொள்ளாத, தன் சார்பாக நிற்க இறைவனை பற்றி மட்டுமே சிந்தித்த ஊழியனை பற்றி தான் வாசித்தோம். இன்று இரண்டாவது வாசகத்தில் இறை வார்த்தைகளை கேட்கிறவர்களாய் மட்டும் இருந்து விடாமல் அதன்படி நடக்கிறவர்களாக இருங்கள் என்று யாக்கோபு இறை அனுபவத்தோடு கூறுகிறார். மேலும் நம்பிக்கையும் நற்செயல்களும் இணைந்து செயல்பட வேண்டும் என்று வலியுறுத்தி சொல்கிறார். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம் என எதிர்பார்ப்பு இறை எதிர்பார்ப்போடு இணைந்து செல்கின்றதா? இறை எதிர்பார்ப்பில் அடங்கியுள்ள துன்பத்தை ஏற்க தயாராக உள்ளேனா? இறைவன் விரும்பும் சீடத்துவ வாழ்வை ஏற்றுக்கொள்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உமது எதிர்பார்ப்புக்கு ஏற்ப செயல்படவும், அதனால் வரும் துன்பத்தை தாங்கிக் கொள்ளவும், சீடத்துவ வாழ்வை ஏற்று பணி செய்யவும் வரம் தாரும். ஆமீன்.